வணக்கம். நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் பக்கத்தில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். நம்ம என்ஹெச்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தூரம் வரும். இது ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு சார். இது ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். அது வண்டி போகுதில்ல சார், அதுலேருந்து அந்த லாஸ்ட் இபி கம்பம் தெரியுது சார், அது வரைக்கும் சார். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வரும். ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம், ஒரு செட்டு ஒன்று இருக்குது சார். இது தனி சர்வீஸு, கிணறு சர்வீஸு தனி சர்வீஸு, ஒரு வீடு இருக்குது, வீட்டுக்குன்னு தனி சர்வீஸ் இருக்குது. நல்ல ரெட் சாயில் மண் சார். பக்கத்தில் எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. நல்லா எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குது. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு சார். வில்லேஜ் பக்கத்தில் வரும் சார். இது நல்லா சேஃப்டியான இடம் இது.